ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி பாருங்கள், கறி வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சமைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் ஒன்றரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், நல்ல பெரிய தக்காளி பழுத்த பழமாக ரெண்டு, அப்புறம் பூண்டு ஒரு கட்டி, அப்புறம் இஞ்சி. இதெல்லாம் நான் பச்சையாக தான் அரைச்சிக்க போகிறேன். நான்லாம் எப்பயுமே நாங்கள் சேலம் சைட்லலாம் நாங்கள் வணக்கெல்லாம் எதுவும் ஆட்ட மாட்டோம். பச்சையாகவே ஆட்டி எண்ணெயில் நாங்கள் வணக்கி விட்டுருவோம். அப்புறம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்ம நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறது. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ குழம்பு தாளிக்க ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிட்டும், கடுகு போட்டுக்கலாம். எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா கறி குழம்புக்கு நாங்கள் கடுகு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தால பச்சையாக அதை இது பண்ணிக்கலாம், எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து லாஸ்ட்டாக கறி நம்ம இருத்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் போல் வச்சுக்கலாம். அப்படின்னு ஃபோன் மேலே பட்டுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி எண்ணெயிலே இதை வணக்கிக்கலாம். நம்ம ஏன் இதை தனியாக வறுத்துக்கிட்டு வணக்கிக்கிட்டு இருக்கணும்? நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சி இப்போ நல்லா இப்போ எண்ணெயிலே இதுலேயே நம்ம வணங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், அது நல்லா எண்ணெயில் வந்து வணக்கி விட்டாச்சு. இப்போ என்னென்ன சேர்க்குறோம்? சிக்கன் மசாலு சிக்கன் மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், கொத்தமல்லி மட்டும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், நான் நாட்டு கொத்தமல்லி தூள் வறுத்து நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் கறி குழம்புக்கு போட்டு நல்லா வாசனை கொடுக்கும். கொத்தமல்லி தூள், கல்லுப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கறி மசாலா லைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தூள் இது மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இப்படி கறி பெரட்டி விடுங்க. கறி நல்லா இப்படி பெரட்டி விடுங்க. நல்லா கும்ம கும்முன்னு வாசனை வரும். நல்லா பெரட்டி விட்டிங்களா? நல்லா இங்கே பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. அந்த மசால் வாசலை போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி குழம்பு வந்து நம்ம வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் தேங்காய் கடலை ஊற்றிக்கலாம். நான் பாருங்கள், கறியெல்லாம் அதை பெரட்டி இது பண்ணி வச்சுருந்தேன். நல்லா கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா? கறி பாதி வாக்கில் வெந்துக்குச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கடலை வந்து ஆட்டி வச்சுருந்தேன். தேங்காய், கடலை, சோம்பு, பட்டம், கிராம்பு, அப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம், மிளகு இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு எல்லாம் ஒன்றா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா கறி ஒரு பாதி வேக்காடுக்கு மேலே வெந்த பிறகு சேர்த்துக்கோங்க.
எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு வேகிறதுக்கு. குக்கரில் வைப்பாங்க சில பேர், பட்டு நாங்கள் குக்கர்லாம் வைக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி கிரியாணி செய்யறதா குக்கரில் வைக்கலாம். நம்ம நாட்டுக்கோழி தான் செய்யணும். நாட்டுக்கோழிலாம் இப்படி செஞ்சிருந்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா இப்படி தேங்காய் கல்லெல்லாம் ஊற்றிட்டு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணும், ரொம்ப தண்ணியாட்டம் வேணுமா இல்லை கெட்டியாக வேணுமான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க கொதிக்க கெட்டியாயிரும். பழைய குழம்பாக ஆக இன்னும் குழம்பு வந்து இப்படி கெட்டியாக நல்லா டேஸ்ட் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கிண்டியிருக்கேன். நான் பாருங்கள் முட்டையும் இதுலேயே போட்டுருவேன், வெந்துடும். முட்டையும் நம்ம இதுலேயே போட்டுட்டோமா வச்சுக்கோங்களேன், குழம்பு வேகும் போதே வெந்துடும், நம்ம எடுத்து உரிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக உப்பு பத்தில் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு இன்னும் ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் கல்ல கல்ல ஊற்றிட்டோம் இல்லையா, குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கறி இருத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா கறி வந்து தனியாக ஃப்ரை பண்ண போகிறோம் குழம்புலேருந்து எடுத்து. ஸோ வந்து நம்ம கப்பில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுல ரொம்ப ஈஸி தான். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, தாளிச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே பாருங்கள் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ஃப்ரைக்கு. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கறி பரட்டி விட்டிங்கன்னா சிக்கன் ஃப்ரை ரெடி. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கே அப்படின்னு நினச்சி இது பண்ணாதீங்க.
எங்கள் ஊர் சேலம் சைடில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். முழுசாக வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா?